ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். லக்கணத்தின் குணங்கள் என்ற வீடியோக்களின் தொடர்ச்சியாக இன்று தனுசு லக்கண அன்பர்களுக்கு, தனுசு ராசி அன்பர்களுக்கு குணங்கள் எப்படி வாய்க்கும் என்பதை இங்கே தெளிவாக எடுத்துரைக்கிறேன். இது 70% சரியாக இருக்கும். அவங்கவங்க சொந்த ஜாதகத்தில் பலன்கள் கூட குறைய இருக்கலாம். இது ஜோதிடத்தில் பொதுவான விதி. ஒரு வார்த்தையில் எந்த பதிலும் இல்லை என்பது அனைவருக்கும் தெரியும். நான் அடிக்கடி இப்படி தான் சொல்லிட்டு வர்றது. ஒரு வார்த்தையில் எதுவும் கிடையாது. ஏன்னா கிரகங்கள், நட்சத்திரங்கள் எல்லாமே சம்மந்தப்படுறதுனால, இந்த 12 கட்டங்கள் எல்லாமே சம்மந்தப்படுறதுனால ஒரு வார்த்தையில் எந்த ஜோதிடமும் சொல்ல முடியாது. சரி, இப்போ வந்து தனுசு லக்கண ராசி அன்பர்களுக்கு குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லக்கணத்தில் குரு. எல்லா லக்கணத்துக்கும் லக்னாதிபதி லக்கணத்தில் இருந்தால் அது ஒரு நல்ல ஆள், ஸ்ட்ராங்கான ஆள்னு அர்த்தம். இதில் சுபக்கிரகங்கள் வந்து இருந்துச்சுன்னா, பாவக்கலப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது, சனி செவ்வாய் ராகுலா சம்மந்தாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு இயல்பான குணம் இருக்கும். பாவக்கிரகங்களாக இருந்துச்சுன்னா சூரியன், சனி முழு முழுக்க பாவக்கிரகம். சனி வந்து லக்கணத்தில் இருந்துட்டாலே வெளிச்ச கிரகம் படணும். இல்லைன்னா குணங்கள், ஆள் நல்லா இருக்கும், குணங்கள் இருக்காது. அதேமாதிரி செவ்வாய் அப்படித்தான். ராகு இருந்தாலும் வெளிச்சம் படணும். இந்த பாவக்கிரகங்களுக்கு வெளிச்சம் படணும். இருட்டுக்கு வெளிச்சம் அடிக்கணும், வெளிச்சத்துக்கு வெளிச்சம் தேவையில்லை. இப்படி பார்த்துக்கிறங்க. அப்போ லக்கணத்தில் குரு வலிமையான ஆள் தான், மிகுந்த நற்குணம். ஏன்னா குரு வந்து மீனத்தை காட்டிலும் தனுசில் மூலத்திரிகோணம் அப்படின்னு ஒரு அமைப்பில் இருப்பார், மகா வலிமையோடு இருப்பார். அப்போ மிகுந்த நற்குணம் இருக்கும். சுகப்பிரியர்கள், வாகன பிரியர்களாக இருப்பாங்க. தாயார் கல்வி சிந்தனையாளர்கள், உறவினர்களையும் பிடிக்கும் இந்த தனுசு லக்கண நண்பர்களுக்கு. சூரியன் இருந்தால் தலைமையான பண்பு இருக்கும், நிர்வாகத்திறன் இருக்கும், பாக்கியசாலிகளாக இருப்பார்கள். தந்தை தந்தை வகையறாக்களை அவருடைய நினைப்போடு இருக்கும், உதவிகளை பெறுவார்கள், இவர்கள் உதவி செய்வாங்க. தர்ம சிந்தனை குணங்கள் இருக்கும், அரசு வேலையில் நாட்டம் இருக்கும். அடுத்து லக்கணத்தில் சந்திரன் வலிமை. சந்திர அழகு கிரகம் தோற்றம். பௌர்ணமியாக இருந்தால் நல்ல ஒரு நிறமாகவும் ஒரு தோற்றமாக இருப்பாங்க. அரைச்சந்திரனாக இருந்தால் அதுக்கு தக்கன, இருள் சந்திரனா கருமை நிறம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அந்த சந்திரனோட ஒளியை வச்சு சொல்கிறேன். வெளியில் போய் வசிக்கிற, தொழில் செய்கிறதுக்கு, பயணப்படுறதுக்கு விருப்பமாக இருப்பாங்க. தாயார் சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை விரும்புபவராக இருப்பார்கள், அடையவும் செய்வார்கள். செவ்வாய் லக்கணத்தில் இருந்துச்சுன்னா கட்டுக்குள்ள கோபம். செவ்வாய் கோபம் தான். தனுசு வீட்டில் வந்து செவ்வாய் வந்து ஒரு அமைதியான அமைப்பில் இருப்பார். அதனால் கட்டுக்குள்ள கோபம் இருக்கும். குழந்தைகளை பிடிக்கும், சகோதர பாசங்கள் இருக்கும், செலவாளிகளாக இருப்பாங்க, செலவுகளை விரும்புவாங்க. அரசு வேலை நாட்டங்கள் அவங்களுக்கு இருக்கும், சகோதரர்களை பிடிக்கும். அதை சொல்லியாச்சு. புதன். புதன்னாலே அறிவுங்க. அறிவு, நுணுக்கம், கற்பனை திறன், தாய் மனைவி பிரியங்கள், தாய்மாமன் எண்ணங்கள், கிரகிப்பு திறன், அப்சர்வேஷன் பவர் ஜாஸ்தி இருக்கும். கல்வியில் சிந்தனை இருக்கும், அதில் ஆர்வமும் இருக்கும். புதன் வந்துட்டாலே அதுதாங்க முதன். என்னை பொறுத்தவரையில் புதன் தான் ஒரு அறிவு கிரகம். எத்தனை செல்வங்கள் படைத்திருந்தாலும் இந்த அறிவு இல்லைன்னா அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு நல்ல பிறவிகள்னு சொல்லவே முடியாது. ஆகவே இந்த அறிவு இருக்கணும். அப்போ அறிவாக நுணுக்கம், கற்பனை திறன், தாய் மனைவி பிரியங்கள், தாய் மாமன் எண்ணங்கள், கிரகிப்பு, சல்வி, ஆர்வம் அவனையும் இருக்கும். லக்கணத்தில் சுக்கிரன், வேலை எண்ணங்கள் இருக்கும், மனைவி நேசம் இருக்கும், தோற்றம் இருக்கும், மூத்த சகோதரர் பிடிக்கும். சுக்கிரனால லக்ஸரி, நல்ல ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் இருக்கும். லக்கணத்தில் சனி, சனி இருந்தாலே மந்த குணம், மந்த குணம், அதாவது நாட்களை தள்ளி போடுற குணங்கள், முயற்சியில் தடை எல்லாமே வரும். ஆனால் குரு வீடுனால அது வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். சனி வந்து ஒரு முழுக்க முழுக்க பாவக்கிரகங்க. அது வந்து லக்கணத்துக்கு வரவே கூடாது. பிராப்தம் உள்ளவர்களுக்கு லக்கணத்துக்கு வராது. அதே மாதிரி குடும்ப சிந்தனை, முயற்சிகள், சகோதர நினைப்புகள் எல்லாமே இருக்கும். சனி வந்து இங்கே வந்து பெரிய அளவில் கெடுதல் பண்ண மாட்டார். குரு வீடு, குருவோடைய முதன்மையான வீடு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அப்போ சனி இருந்துச்சா தடதாமதம், அவ்வளோதான். காலபைரவருக்கு விளக்கு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் நாள் பூரா. சனியுடைய தேவதேவர். அடுத்து ராகு, அந்நிய மத இன மொழியினர்களை பிடிக்கும். கொஞ்சம் கிரகிப்பு சக்தி இதெல்லாம் கம்மியாக தான் வரும். ஏன்னா இருட்டில் ராகு வந்து இருட்டு, அதை அந்நியர்களை பிடிக்கும். ராகு வந்து அந்நிய கிரகம். அதே மாதிரி பயணப்படுறதுக்கு விரும்புவாங்க. இப்படி இருக்கும். அந்நிய பாசை விருப்பமாக படிப்பாங்க. ஆங்கிலம் இந்த மாதிரி இதெல்லாம் படிப்பாங்க. அடுத்து கேது வந்து, கேது இருக்கிறது ஒரு ஞானம்ங்க. ஆழ்ந்த ஞானம், சிந்தனை, ஆன்மீக எண்ணங்கள் இருக்கும். கேதுனாவே நல்ல கிரகங்க. ராகு தான் ஒரு கொடுமையான கிரகம் அப்படின்னு சொல்லிட முடியாது. நல்ல இது நல்ல கிரகம் பார்த்தா ராகு தசை நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்கும். இப்படி தான் இந்த குணங்கள். நாளை மகர ராசிக்கு, மகர லக்கண மகர ராசிக்குள்ள குணத்தை பார்ப்போம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் விரும்புபவர்கள் எதுவானாலும், அதாவது கல்வி, வேலைவாய்ப்புகள், தொழிலா வேலையா, வெளிநாட்டு வாசங்கள், முதல் திருமணம், இரண்டாம் திருமணம், குழந்தைகளை பற்றி இப்படிப்பட்ட விவரங்களை பூரா வாட்ஸ்அப்பில் வந்து குறைந்த கட்டணத்தில் தெளிவாக பலன் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.